சீர்காழி அருகே அடிப்படை வசதிகள் செய்து தராத அரசை கண்டித்து தேர்தல் புறக்கணித்த கிராம மக்கள் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஓலையாம்புத்தூர் ஊராட்சியை சேர்ந்த காருக்குடி கிராமம் மாதா கோவில் தெருவில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் சுமார் 300க்கும் மேற்பட்ட வாக்காளர்களும் உள்ளனர். இவர்களுக்கு அன்றாட தேவையான குடிநீர், மருத்துவம், சாலை வசதி, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரவில்லை என கூறி இன்று நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணித்து கிராம மக்கள் அனைவரும் வாக்களிக்கப் போவதில்லை என கூறி தேர்தலை புறக்கணித்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் கிராம மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உத்தரவாதம் அளித்ததன் பேரில் கிராம மக்கள் வாக்களிக்க சம்மதித்து தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை கைவிட்டனர்.
சொன்னாங்க சார். மழை டைம்ல கம்முனு இருந்தோம். மழை முடிஞ்சு இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு? கேட்டா அருப்பா இருக்குல்ல, நடுவில் நல்லா இப்ப எல்லாமே செஞ்சு கீழே இருக்கு.
நாங்க தண்ணி திறந்து திறந்து குடிக்கிறோம். தண்ணி குடிக்கிறோம். ரெண்டு
சொல்லுங்க.
பகல்ல இந்த கோரிக்கை தெரிவிச்சிருந்தீங்கன்னா யாரை வரணுமோ வர வச்சு என்ன எதனா பேசி செஞ்சுருக்கலாம்.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க அதை நாங்க செய்ய தயாரா இருக்கோம். ஆனா இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறப்ப நான் உடனே ஏற்பாடு பண்ணுவோம்.
நான் என்ன சொல்றேன், இல்லை, நான் ஒன்னே சொல்றேன் கேளுங்க.
நீங்க என்ன சொல்றீங்க அதை நான் செய்ய தயார்.
இந்த டயத்துல அவங்க எலெக்ஷன் வச்சுட்டு வர முடியாது. இப்போதைக்கு அவங்க இங்க விஓஓ தாசில்தார் இப்போதைக்கு வரக்கூடிய சூழ்நிலை. அம்மா இருக்கிறாங்க, ஸ்டேஷன்ல போய் பாருங்க. ஒரு தாசில்தாருக்கு லெட்டர் எழுதி கொடுப்பாங்க. அதான் ஒரு லெட்டர் எழுதி தருவாங்க, லெட்டர் எழுதி கொடுப்பாங்க. முடிஞ்ச போய் தாசில்தார் மூலியம் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம போய் பீஸ்டாக் வச்சு என்னென்ன தேவையோ அப்போதைக்கு பண்ணிக்கலாம். இன்றைய சூழ்நிலையில தாசில்தார் வர்றது கஷ்டம், விஓ வர்றது கஷ்டம். நீங்க புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பண்ணுங்க.
உத்தரவு அவங்க மேடம்.
வரக்கூடிய சூழ்நிலை எல்லாத்தையும் போடுறாங்க.
உங்களுக்கு ஒத்துழைப்பு நாங்க கொடுக்குறோம். அதுக்கு இல்ல, நீங்க ரோட்டை பாருங்க, பாத்தீங்கன்னா அதோட வெறுமை தெரியும் உங்களுக்கு.
வாங்க, நாங்க பார்த்துட்டு
என்ன தெரியுமா?
ரோடு மட்டும் இல்லை மேடம், அந்த கிடையாது.
இதுக்கு முன்னாடி நீங்க வந்தீங்கல்ல,
கல்றைக்கு ரோடு கிடையாது மேடம். இறந்து மழை நேரத்துல இறந்துட்டாக்க
வரக்கூடிய சூழ்நிலை
எல்லாத்தையும் போடுறாங்க.
உங்களுக்கு ஒத்துழைப்பு நாங்க கொடுக்குறோம். அதுக்கு இல்ல, நீங்க ரோட்டை பாருங்க, பாத்தீங்கன்னா அதோட வெறுமை தெரியும் உங்களுக்கு.
வாங்க, நாங்க பார்த்துட்டு
என்ன தெரியுமா?
ரோடு மட்டும் இல்லை மேடம், அந்த கிடையாது.
இதுக்கு முன்னாடி நீங்க வந்தீங்கல்ல,
கல்றைக்கு ரோடு கிடையாது மேடம். இறந்து மழை நேரத்துல இறந்துட்டாக்க
ஏற்பாடு பண்ண சொல்லிட்டாங்க, போங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க எழுதி ரெக்கார்ட் பண்ணி எழுதி கொடுக்க சொல்லுங்க.
இப்ப என்ன பண்ண முடியும்?
இப்ப எழுதி கொடுக்க முடியாது.
10 நாளைக்கு முன்னாடியே செய்யலங்கிறாங்க.
அவங்க வந்து எதுக்கு 10 பேர் பிடிச்சி ஆள்றா தட்டுறீங்க? எதுக்கு அப்ப 10 பேர் பிடிச்சி ஆள்றா தட்டுறீங்க? எதுக்கு பேசுறீங்க? ஒரே பக்கமா பேசுனா
போராட இருந்துட்டு இன்னைக்கு தானே
ஏன் இருந்தா என்ன? என்ன உங்களுக்கு பிரச்சனை? நாங்கெல்லாம் கஷ்டப்படுறோம், நீங்க ஆம்பளைங்க அங்கங்க போறீங்க. நாங்கெல்லாம் தண்ணி இல்லாத கஷ்டப்படுறோம்.
அதுக்குதான் செஞ்சு தரேங்கிறாங்களா, உத்தரவாதம் தரேங்கிறாங்களா?
என்னைக்கு வந்தாங்களா? எத்தனை நாள் வந்தாங்களா? 4 மாசத்துக்கு முன்னாடி வந்தாங்களா? எத்தனை நாள் வந்தாங்களா?
நான் என்ன தரேன்?
உத்தரவாதம் தரேன்.
4 மாசத்துக்கு வந்தாங்கல்ல, அதுக்கு பிறகு வந்தாங்களா?
நான் என்ன சொல்றேன், உத்தரவாதம் தரேங்கிறாங்க. இப்ப என்ன சொல்ல முடியும்?
சரி.
ரெக்கார்டு படி எழுதி கொடுக்க சொல்லுங்க.
அதான் எழுதி தரேங்கிறாங்க.
ரெக்கார்டு படி எழுதி கொடுக்க சொல்லுங்க, நம்ம போடுவோம்.
பாம்பு கடிச்சு கொண்டு போக முடியாது. இங்க மாத்தி அங்க மாத்தி அங்க மாத்தி இங்க மாத்தி.
வர்றாங்க, அப்புறம் போறாங்க, வர்றாங்க, போறாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
8 வயசு பிள்ளை இறந்துட்டு, பேர பிள்ளை பாம்பு கடிச்சு இறந்து
ஆமா, பேர புள்ள பாம்பு கடிச்சு.
அம்மா அம்மா, ஒரு இல்லை இல்லை, எனக்கு ஒரு 2 நிமிஷம்.
போச்சு. அப்படிலாம் நாங்க இருக்கோம் இந்த ஊர்ல.